பேஜ்ல ஒரு கமெண்ட், அந்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை வீடியோ தாங்க இது. டெல்லி சுல்தான்கள் அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய காலம் ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். டெல்லி சுல்தானேட்டோட டைனாசிட்டி குரோனாலஜிக்கல் ஆர்டரை ஒரு shortcut மூலமா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நான் பொதுவா ஷார்ட்கட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல, நீங்க கேட்கறதுனால இதை சஜஸ்ட் பண்றேன். அடிச்சு கிழிச்சு துவச்சு சைட்ல போடு, இதாங்க அடிச்சு அப்படின்ற வார்த்தை இங்க அடிமை வம்சத்தை ரெப்ரசன்டேட் பண்ணுது, அதாவது ஸ்லேவ் டைனாசிட்டி. ஸ்லேவ் டைனாசிட்டியோட காலம் ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு. கிளிச்சி அப்படின்றது கில்ஜி டைனாசிட்டியை மென்ஷன் பண்ணுது. கில்ஜி டைனாசிட்டியோட காலம் மொத்தமா முப்பது ஆண்டுகள். சோ ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது. துவச்சி அப்படின்றது துக்ளக் டைனாசிட்டியை இண்டிகேட் பண்ணுது. இவங்களுடைய காலம் ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி பதினாலு. சைட்ல அப்படின்றது சையத் டைனாசிட்டி. சையத் டைனாசிட்டியோட காலம் ஆயிரத்தி நானூத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு. லாஸ்டா பேலன்ஸ் இருக்க ஒன்னே ஒன்னு லோடி டைனாசிட்டி. அவங்களுடைய காலம் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு.
இப்போ உங்களுக்கான கேள்வி, ஃபர்ஸ்ட் பேட்டில் ஆஃப் பானிபட்ல வின் பண்ணது யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க.